கன்னிக்கால் வெற்றி விழா சிறப்பு நிகழ் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. களுவாஞ்சிக்குடியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வைத்தியனார் குடி மக்கள் எடுக்கின்ற ஒரு பெருவிழாவாக, எடுப்பு மிகு திருச்சடங்கு பெருவிழாவாக இந்த கன்னிக்கால் வெட்டு விழா நிகழ்வு களைகட்ட இருக்கின்றது. எங்களுடைய பாரம்பரிய நிகழ்வுக்கு அமைவாக, அந்த கிராமிய வழிபாட்டு முறைக்கு அமைவாக அந்த பறை, உடுக்கை, சவணிக்கை போன்ற இசைக்கருவிகள் இசைக்கப்பட்டு இந்த திருச்சடங்கு களைகட்ட இருக்கின்றது. இத்தனைக்கும் மத்தியிலே எங்களுடைய சன்னிதானத்திலே மேலவாத்திய கச்சேரியும் இடம்பெற இருக்கின்றது. இத்தோடு பேண்ட் வாத்தியம் என்று சொல்லப்படுகின்ற அந்த இசைக்கருவிகளும் வீதியிலே இசைக்கப்பட இருக்கின்றது. அப்படி நாங்கள் இந்த கன்னிக்கால் வெட்டு விழா நிகழ்வை ஒரு பெருவிழாவாக, களியாட்ட திருவிழாவாக நாங்கள் நினைந்து கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த பெருவிழா நாளை ஞாயிற்றுக்கிழமை எங்களுடைய சன்னிதானத்திலே இருந்து அம்பாள் எழுந்தருளி கிராமத்தின் உள்ளே நுழைந்து அந்த கன்னிக்கால் வெட்டுகின்ற அந்த பக்தி பூர்வமான பெருவிழா இடம்பெற இருக்கின்றது. பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் கலந்து சிறப்பிக்க வருகை தர இருக்கின்றார்கள் என்பதை இந்த இடத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.